காசுனா யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாத்துக்குமே கனவு இருக்கும். பைக் வாங்கணும், கார் வாங்கணும், பெரிய வீடு வாங்கணும், சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு பெரிய பணக்காரன் ஆகணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்கும். சரி, அது எப்படி ஆகலான்னு யார்கிட்டயாவது கேட்டால், உங்கள் கோல்ஸ் எல்லாத்தையும் நோட் புக்கில் எழுதுங்க, இல்லைன்னா ஒரு பேப்பரில் எழுதி ஜாடியில் போடுங்க, ஒவ்வொரு கோலாக நிறைவேற நிறைவேற ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டே வாங்க, பணக்காரன் ஆகிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. நடக்கிற காரியமாங்க இதெல்லாம். சரி, எனக்கு எழுத படிக்க தெரியாதுன்னா அப்போ நான் என்ன பண்ணுறது? ம் சரி, எல்லாத்துக்கும் பதில் என்ன தெரியுமா? ஸ்ட்ரைட் நான் ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கே வந்துடுறேன். இது எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு நம்ம ஆக்சுவலாக பண்ண வேண்டியது ஒரு rich mindset தான் செட் பண்ணணும். ஆமாம், நம்ம டெய்லி ரொட்டீனில் மார்னிங் யூஸ் பண்ணுற டூத் ப்ரஷ்லேருந்து, குடிக்கிற காஃபிலேருந்து, சாப்பிட்ற டிஃபன்லேருந்து, போட்டுக்கிற காஸ்ட்லி வாட்சாக இருக்கட்டும், யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன்ஸாக இருக்கட்டும், ஏன் நம்ம டச் பண்ணுற ஒவ்வொரு ஆப்ஜெக்ட் எல்லாமே ஒரு ஆளுடைய ட்ரீம் தான். அதுதான் rich mindset. சரி, இப்படி நானும் பிளாங்காக பேசிகிட்டே இருந்தால் உங்கள் யாருக்குமே புரியாது தான். அதுக்காக தான் நம்ம தமிழ்நாடோட pride Mister R G Chandramohan, the founder of Arun ice cream, அவர்களோட ஒரு rich mindset பற்றி தான் ஒரு கதையாக சொல்ல போகிறேன். ஆமாங்க, அருண் ஐஸ்கிரீம்னு சொன்னாலே நமக்கு டேஸ்ட் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இப்போ இந்த ஸ்டோரி கேட்டிங்கன்னா நம்ம மைண்ட் ஐஸ்கிரீம் மாதிரி உருகும். இது பிஸ்னஸ் ஸ்டோரிலாம் இல்லைங்க, இது ஒரு mindset ரெவல்யூஷன். சரி, கதைக்குள்ளே போகலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது பதிமூணாயிரத்தோட ஒரு சின்னதாக ஐஸ்கிரீம் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது இவங்க ஃபஸ்ட்டு செல் பண்ண ப்ராடக்ட் என்ன தெரியுமா? குச்சி ஐஸ். ஸ்டைலாக சொல்லணுன்னா ஐஸ்கிரீம் கேண்டி ஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தள்ளு வண்டியில் எல்லாத்துக்கும் கிடைக்கிற மாதிரி. இப்போ மொபைல் ஏடிஎம்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி மொபைல் ஐஸ்கிரீம் கார்ட்ஸ் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஸோ இவங்க சின்னதாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம rich mindset கற்றுக்க வேண்டிய முதல் ரூல், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் குட்டி ஸ்டெப்ஸ் கூட எடுத்து வைக்கலாம். ஸ்டெப்ஸே எடுத்து வைக்கலனா தான் தப்பு. அடுத்து நம்ம எல்லாத்தையுமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் பார்க்கணும், அதாவது ஒரு வாய்ப்பாக தான் பார்க்கணும். இவங்க எதில் அதை பார்த்தாங்க தெரியுமா? சுட்டரிக்கிற வெயிலில். ஆமாங்க, வெயில் அடிக்க அடிக்க ஐஸ்கிரீம்ஸ் நல்லாவே சேல்ஸ் ஆகும். அப்போல்லாம் கிராமங்களில் ஐஸ்கிரீம்னாலே ஒரு ரிச்னஸ் தான், அதாவது அது ஒரு லக்ஸரின்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இப்போ எல்லா ஊர்லேயும் ஐஸ்கிரீம் பார்லர்ஸ் இருக்குது. அதுவும் அருண் ஐஸ்கிரீம் பார்லர்னு தான் சொல்லுவாங்க. ஸோ லெசன் டூ, எதுலேயுமே வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாத்தையுமே வாய்ப்பாகவே பாருங்கள். லைஃப்பில் சாதிக்கணும்னா என்றைக்குமே ரிஸ்க் எடுக்கிறதுல தப்பே இல்லை. ஆமாம், இவங்க ஐஸ்கிரீமை மட்டும் பிராண்ட் பண்ணல, அவங்க ப்ராடக்ட்ஸையே டைவர்சிஃபை பண்ணாங்க. எல்லா மக்களுக்குமே ஆரோக்கிய பால் நல்லாவே தெரியும். பின்ன எப்படி தெரியாமல் இருக்கும்? அர்ஜுனம்மா யார், அப்புறம் நாலரை பால், இந்த டேக்ஸ் அவங்கள பயங்கரமாக பாப்புலர் ஆக்குச்சுன்னு கூட சொல்லலாம். அவங்க வேர்ட்டிக்கலாக மட்டும் க்ரோ ஆகலை, ஹரிசாண்டலாகவும் தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியிருக்காங்க. எப்படி தெரியுமா? ஹட்சன் அக்ரோ ப்ராடக்ட்ஸ் கடையில் அருண் ஐஸ்கிரீம் மட்டும் இல்லைங்க, Arokya milk, Hatsun curd, Hatsun paneer, Hatsun ghee, அப்புறம் நம்ம ஐஸ்கிரீம் டெஸ்டினேஷன் சொல்லக்கூடிய ஐபாக்கான ஒரு கூல் எம்பையரே கட்டியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ இது ஒரு தனி மனுஷனோட rich mindset டுன்னு தான் சொல்லணும். நம்ம இதுலேருந்து என்ன கற்றுக்குறோன்னா, ரிஸ்க் இல்லைன்னா க்ரோத் இல்லை. இதுதான் rich mindset டோட ரூல் நம்பர் த்ரீ.
நம்ம இன்னொரு விஷயத்தை கண்டிப்பாக பேசி ஆகணும். என்னென்னா, அவங்க எல்லா ப்ராடக்ட்ஸையுமே தொடர்ந்து டேஸ்டியாக தான் கொடுத்தாங்க, கொடுக்கவும் செய்கிறாங்க, இன்னமும் கொடுக்க முடியும் நம்புகிறாங்க. ஸோ இதில் இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, தரமாக ஒரு விஷயம் நம்மளால் தொடர்ந்து பண்ண முடியும் நம்பினாலே நம்ம rich mindset set பண்ணிட்டோம்னு தான் அர்த்தம். இப்போ புரியுதா? வெறும் பதிமூணாயிரத்துலேருந்து இருபத்தி மூணாயிரம் கோடிக்கும் மேலே ஹட்சன் அக்ரோ ப்ராடக்ட்ஸ் லிமிடெட் அப்படின்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காங்கன்னா அவரோட மைண்ட் செட் இவ்வளோ ரிச்சாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஹட்சன் அப்படிங்கிற அந்த பேர்லேயே அவரோட தொலைநோக்கு பார்வை நல்லாவே நம்மளுக்கு தெரியுது. என்னங்க, ten episodes ten lessons one goal how to become rich சீரீஸில் lesson one the rich mindset பார்த்துட்டோம். மித்தமுள்ள ஒம்பது எபிசோட் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் நான் Missus Raju signing off for the day. See you soon at the next episode. Take care. Bye.